அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் தென்பட ஆரம்பித்தாலும் கூட இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதல்கள் அந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வருமா என்ற கேள்வி எழுப்பியிருக்கின்றது. ஹமாஸ் இஸ்ரேல் பணைய கைதிகளின் விடுதலை தொடர்பில் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். மேற்கு கரையில் இஸ்ரேலியர்கள் மீது பயங்கரமான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது, உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் கத்தார், எகிப்து போன்ற நாடுகளின் உடைய அனுசரணையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் இடையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ஓரளவுக்கு முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஏறக்குறைய முப்பத்தி நான்கு இஸ்ரேலிய பணைய கைதிகளை குறிப்பிட்ட நிபந்தனைகளின் கீழ் விடுதலை செய்ய தயாராக இருப்பதாக ஹமாஸ் அமைப்பு தற்போது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். நிபந்தனைகளின் அடிப்படையில் என்று சொன்னால் அந்த நிபந்தனைகளை இஸ்ரேல் முற்றாக ஏற்றுக்கொண்டார்களா என்பது இன்னமும் தெரியவில்லை. நிபந்தனைகளின் அடிப்படையில் முப்பத்தி நான்கு இஸ்ரேல் பணைய கைதிகளை தாங்கள் விடுதலை செய்ய தயாராக இருப்பதாகவும், அதிலும் குறிப்பாக வயோதிபர்கள், பெண்கள், நோயாளிகள் உள்ளிட்டவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் அந்த முப்பத்தி நான்கு பேருடைய பட்டியல் தயாரிக்கப்பட்டிருப்பதாக ஹமாஸ் இயக்கம் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய பிரதமர் அலுவலகம் உறுதியான பட்டியல் எதுவும் தங்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான பேச்சுவார்த்தையில் ஏற்பட்ட முன்னேற்றத்தை இது கோடிட்டு காட்டுவதாக பலரும் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தென்கொரியாவில் வைத்து பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான சமாதான ஒப்பந்தத்தை நாங்கள் நெருங்கி இருக்கின்றோம், விரைவில் பணைய கைதிகள் விடுதலை, காசாவில் போர் நிறுத்தம் போன்ற விடயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் அதிகாரபூர்வமாக காசாவில் போர் நிறுத்தம் செய்வது குறித்தோ பணைய கைதிகளின் விடுதலை குறித்தோ ஒரு செய்திகளும் இன்னமும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் காசாவில் முப்பத்தி நான்கு பணைய கைதிகளை விடுதலை செய்வதாக அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கு முட்டுக்கட்டை ஏற்படுத்தும் விதமாக இஸ்ரேல் காசாவில் மிக கொடூரமான தாக்குதல்களை அரங்கேற்றியிருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் முப்பத்தி ஏழு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், நாற்பது பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேலின் உடைய தாக்குதலில் மிக முக்கியமான முதலுதவி மையங்கள், அல்லத்வான் மருத்துவமனையின் சுற்றுப்புறங்கள், இந்தோனேசியா மருத்துவமனை போன்றவையும் சேதமாக்கப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக நூர்ஜாத் அகதிகள் முகாம் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இடம்பெயர்ந்து தங்கியிருந்தவர்களில் ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. எனவே ஒருபுறம் பேச்சுவார்த்தை, பணைய கைதிகள் விடுதலை, காசாவில் அமைதியை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் என்று முன்னேற்றகரமான விடயங்கள் நடைபெற்றாலும் கூட இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகள் அனைத்துமே இந்த சமாதானத்தை, பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தை தகர்த்து விடுமா என்ற அச்சம் அனைவருக்கும் எழுந்திருக்கின்றது. ஏனெனில் அவர்கள் பணைய கைதிகளை விடுதலை செய்வதாக கூறும் இதே நேரத்தில் இவர்கள் நாற்பது பாலஸ்தீனர்களை கொன்று குவித்தால் நிச்சயமாக அது எவ்வளவு தூரம் அந்த இரண்டு நடவடிக்கைகளும் ஒத்துவரும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து இன்றைய நாளில் அதிகாலையில் மேற்கு கரையில் இஸ்ரேலியர்கள் பயணித்த பேருந்து மீது சரமாரியான துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றிருக்கின்றது. இதில் மூன்று இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பத்து பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். காயமடைந்தவர்களில் நான்கு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. குறிப்பாக பாலஸ்தீனத்தின் அல்புண்டு கிராமத்தின் பிரதேசத்தை கடக்கும் முக்கிய கிழக்கு மேற்கு சாலைகளில் ஒன்றின் மீதே தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இஸ்ரேலின் மேகன் டேவிட் அடோம் மீட்பு சேவையானது இரண்டு பெண்களும் ஒரு ஆணும் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு கரையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் மூன்று இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்ட சம்பவம் மேற்கு கரை முழுவதும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. மிகப்பெரிய அளவில் இந்த தாக்குதலின் பின்னர் இஸ்ரேல் இராணுவத்தினர் அங்கு தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு பதினைந்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை கைது செய்திருக்கின்றார்கள். தொழிற்சாலைகளில் பணியாற்றி கொண்டிருந்த பலரை கைது செய்திருக்கின்றார்கள். அந்த பகுதி பல பகுதிகள் சுற்றி வளைப்புக்கு இலக்காக இருக்கின்றது என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. நேற்றைய தினம் எமது செய்தி பதிவை பார்த்த நண்பர்களுக்கு தெரியும், ஒரு விடயம் தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். காசாவில் மட்டுமல்ல, மேற்கு கரையிலும் இஸ்ரேலினுடைய கொடூரமான தாக்குதல்கள், சுற்றி வளைப்புகள், கைதுகள், மக்கள் மீதான அச்சுறுத்தல்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. இது இவ்வாறு சென்றால் நிச்சயமாக நாங்கள் மேற்கு கரையிலும் மிக கடுமையான தாக்குதல்களை நடத்த வேண்டியிருக்கும் என்ற ஒரு எச்சரிக்கை பாணியிலான கமாசினுடைய அறிவிப்பை நாங்கள் செய்தியாக வெளியிட்டிருந்தோம். இன்றைய நாள் அந்த அறிவிப்புக்கு பின்னர் மூன்று இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரானின் இராணுவ போர் பயிற்சி குறித்த அறிவிப்புகளை நேற்றைய செய்தி குறிப்பில் வெளியிட்டிருந்தோம். குறிப்பாக இஸ்ரேல் அமெரிக்காவின் எதிர்பார்க்கத்தக்க அச்சுறுத்தல்களை முறியடிப்பதற்காக மிகப்பெரிய அளவிலான ஒரு இராணுவ பயிற்சியை ஈரானிய புரட்சிகர காவலர் படையினர் ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியானது. இந்த நிலையில் இன்றைய நாளில் வெளியான செய்திகளின்படி ஐஆர்ஜிசியினுடைய அனைத்து படைப்பிரிவுகளும், குறிப்பாக கடற்படை, வான்படை, காலாட்படை என முப்படையினரும் இணைந்து மிகப்பெரிய அளவிலான போர் பயிற்சியை ஆரம்பித்திருக்கின்றார்கள் எனவும், குறிப்பாக ஈரானுடைய தரைப்படைகள் கிரேட் நபி நைன்டீன் என்று சொல்லக்கூடிய கிரேட் நபி நைன்டீன் பத்தொன்பது இராணுவ பயிற்சியின் இரண்டாவது கட்டத்தை தொடங்கியிருப்பதாகவும், இதுவரை பயன்படுத்தாத அதிநவீனமான ஏவுகணைகள், நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள், கெப்பசோனிக் ஏவுகணைகள் போன்றவற்றையும் அவர்கள் தற்போது இந்த ஆயுத பயிற்சியில் பயன்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது.
அது மட்டுமல்ல, அதிநவீன ஹெலிகாப்டர்கள் வானில் ஒரு சண்டை ஏற்பட்டால் ஹெலிகாப்டர்களில் சென்று ஒரு இடத்தில் தரையிறங்கி தாக்குதல் நடத்தக்கூடிய சிறப்பு பயிற்சிகளையும் ஈரான் இராணுவம் ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்றும், அடுத்து வரும் நாட்களில் பாரசீக வளைகுடா கடல் முழுவதும் ஈரான் உடைய கடற்படை மிகப்பெரிய அளவிலான ஒரு கடல் படை பயிற்சியை நடத்த இருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்டால் ஒரு சில வேளை ஈரான் மீது அமெரிக்கா இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படும் சூழ்நிலையில் ஈரானும் அதற்கு தயாரான பயிற்சிகளை தற்போது மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அதேபோல ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி இன்னொரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். ஈரான் மீது மற்றொரு இராணுவ தாக்குதலை இஸ்ரேல் நடத்தினால் அவர்களுக்கு கொடுக்கப்படும் பதில் மிக கடுமையானதாக இருக்கும். இது ஒரு மிக பெரிய அளவிலான போரை தூண்டிவிடும் அபாயம் இருப்பதாக அவர் எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன் ஈரான் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் எனவும், இஸ்ரேலின் எந்த ஒரு ஈரானுக்கு எதிரான ஆக்கிரமிப்புக்கும் ஈரான் தக்க பதிலடி கொடுப்பதற்கு ஒருபோதும் தயங்கப் போவதில்லை என்ற ஒரு கருத்தையும் ஈரான் தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதற்கு அமெரிக்க ஆதரவுடன் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தவுடன் நடவடிக்கைகள் எடுத்தால் நிச்சயமாக அதற்கு தயார் நிலையம் ஏற்படுத்துவதற்கான ஈரானினுடைய நகர்வுகளாகத்தான் இவற்றை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதிலும் ஈரானிலிருந்தே இஸ்ரேலை தாக்கக்கூடிய நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய அதிநவீன ஏவுகணைகளை முக்கியமாக அவர்கள் இந்த இராணுவ பயிற்சியில் சேர்த்திருக்கின்றார்கள் என்பதும் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து பிரேசில் நாட்டுக்கு சென்ற இஸ்ரேலிய இராணுவ சிப்பாய் ஒருவர் போர்க்குற்றம் இழைத்துவிட்டு இனப்படுகொலை செய்துவிட்டு அவர் பிரேசிலில் தங்கியிருப்பதற்கு எதிராக விசாரணை செய்ய வேண்டும் என்று தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் நீதிமன்றம் அவரை விசாரிக்க வேண்டும் என்ற உத்தரவிட்டிருந்தார்கள். அதனையடுத்து அவர் பிரேசிலை விட்டு தப்பியோடி இருந்தார். ஏற்கனவே இலங்கை, தாய்லாந்து போன்ற நாடுகளில் இப்படியான சம்பவங்கள் நடைபெற்ற சூழ்நிலையில் பிரேசில் சம்பவம் குறித்தும் நேற்று பேசியிருந்தோம். இன்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை அமைப்பினுடைய முக்கியமான சிறப்பு அறிக்கையாளர் பிரான்சிஸ்கா அல்பானிஸ் அம்மையார் அவர்கள் இஸ்ரேலிய சிப்பாய்க்கு எதிரான பிரேசிலினுடைய விசாரணையை நாங்கள் வரவேற்கின்றோம். ஒருவர் போர்க்குற்றம் இழைத்துவிட்டு உலகின் எந்த பாகத்திற்கு சென்றாலும் தப்பிவிட முடியாது என்பதை வலியுறுத்தும் முகமாக இந்த போர்க்குற்ற விசாரணைகள் நிச்சயமாக வரவேற்புக்குரியவை. இஸ்ரேல் சிப்பாய்க்கு எதிராக நடத்தப்படக்கூடிய விசாரணைகள், காசாவில் இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றங்கள் தொடர்பாக சந்தேகிக்கப்படும் இஸ்ரேலியர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் நிச்சயமாக அவசியமானது. இதை நாங்கள் வரவேற்கின்றோம் என்ற ஒரு கருத்தை அந்த அம்மையார் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக ஏற்கனவே மருத்துவ நிபுணர்கள் மற்றும் மருத்துவம் சுகாதாரத்துறை சார்ந்த பலரும் இஸ்ரேல் சுகாதார கட்டமைப்புகளை காசாவில் அளிப்பதை முன்னிட்டு அனைத்து உலக மருத்துவ நிபுணர்கள், சுகாதார அமைப்புகள் இஸ்ரேலுடனான உறவுகளை துண்டிக்க வேண்டும் என ஏற்கனவே இந்த பிரான்சஸ்கா அல்பானிஸ் அம்மையார் குறிப்பிட்ட சூழ்நிலையில் இந்த அறிவிப்பும் தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பதற்கு இன்னும் சில நாட்கள் இருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய வல்லமை டொனால்ட் ட்ரம்புக்கு இருப்பதாகவும், வரவிருக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவை சமாதான பேச்சுவார்த்தைக்கு அழுத்தம் கொடுக்க முடியும் என்றும் உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்றும் டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்துக்களில் தாங்கள் நம்பிக்கை கொண்டிருப்பதாகவும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த ஜெலன்ஸ்கியினுடைய அறிவிப்பு ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தை டொனால்ட் ட்ரம்பின் வருகையின் பின்னர் தீவிரப்படுத்தப்படுமா, உடனடியாக ஆரம்பிக்கப்படுமா, மூன்று வருடங்களை நெருங்கி கொண்டிருக்கும் இந்த போர் நிறுத்தப்படுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து டான்பாஸ் பகுதியில் உக்ரைனினுடைய அமெரிக்கா ஜெர்மனி வாங்கிய லெபர்ட் முக்கிய டேங்கிகளை ரஷ்ய கவசப்படைகள் நேரடியாக தாக்கி அளித்திருப்பதாகவும், அது மட்டுமல்ல ஒரு அமெரிக்காவினுடைய டேங்கியை ரஷ்யா தன்னுடைய ட்ரோன் படைகள் மூலம் அடுத்தடுத்து வந்த ட்ரோன்களின் மூலம் அடித்து அந்த டேங்கியை சுக்குநூறாக்கி இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளையும் வெளியிட்டிருக்கின்றார். பல காமிக்ஸ் ட்ரோன்களால் ஒரே நேரத்தில் அந்த டேங்கி தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி வெளியாக இருக்கின்றது. ரஷ்ய உக்ரைன் போரில் தற்போது இரண்டு தரப்புமே அதிக அளவில் ட்ரோன்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு போராக இது மாறி இருக்கின்றது. போர் விமானங்கள், ஆட்லரி, பீரங்கிகள், டேங்கிகள் என்பதற்கப்பால் ட்ரோன்களினுடைய தாக்கம் அங்கு மிகப்பெரிய அளவில் இருக்கின்றது. ஏற்கனவே ரஷ்யாவுக்கு ஈரான் வழங்கிய செலவு குறைந்த காமிக்ஸ் ட்ரோன்களாக இருக்கலாம், சாகி ட்ரோன்களாக இருக்கலாம், அவை உக்ரைனுக்கு ஏற்படுத்திய தாக்கங்கள் அழிவுகளின் பின்னர் உக்ரைனும் அதிகளவான ட்ரோன்களை மேற்கத்திய நாடுகளிலிருந்து பெற்றிருக்கின்றார்கள். என இரண்டு தரப்பும் அதிகளவான ட்ரோன்களை பயன்படுத்தும் சூழ்நிலையில் ட்ரோன்களை மட்டும் கொன்று ஒரு டேங்கியை ரஷ்யப்படை அழித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. வடகொரியா மீண்டும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை தென்கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வடகொரியாவின் முதல் பாலிஸ்டிக் ஏவுகணை கொரிய தீபகற்பத்தில் வீசப்பட்டிருப்பதால் பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. வடகொரியாவிலிருந்து ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் தூரம் பயணித்து கொரியா மற்றும் ஜப்பான் இடையே உள்ள கடல் பகுதியில் இந்த ஏவுகணை தரையிறங்கி இருக்கின்றது. தென்கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகள் இது பிராந்திய அமைதியை அச்சுறுத்தும் ஒரு ஆத்திரமூட்டும் செயல் என வடகொரியாவுக்கு தங்களுடைய கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா, ஜப்பான் உடன் ஒருங்கிணைந்து கண்காணிப்பையும் அவர்கள் அதிகரித்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். வடகொரியாவின் அணுவாயுத அச்சுறுத்தல் விவாதம் குறித்து அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்டன் தென்கொரிய தலைநகர் சியோலுக்கு விஜயம் செய்து ஒரு நாள் கழித்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதால் நிச்சயமாக அமெரிக்காவின் உடைய கூட்டை, தென்கொரியா அமெரிக்காவினுடைய கூட்டை வடகொரியா விரும்பவில்லை என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை கடந்த வாரம் முன்வைத்திருந்தார். மத்திய கிழக்கில் குழப்பம் ஏற்பட்டாலும் சரி, இந்த மேற்காசியாவில் குழப்பம் ஏற்பட்டாலும் சரி, கொரிய பிராந்தியத்தில் குழப்பம் ஏற்பட்டாலும் சரி, அதற்கெல்லாம் மூல காரணமாக இருப்பவர்கள் அமெரிக்கா தான் என ஒரு செய்தியை தெரிவித்திருந்தார். எனவே இந்த தென்கொரியாவுடன் இராணுவ உறவை மேற்கொள்வது, ஜப்பான் தென்கொரியாவை இணைத்து கொண்டு வடகொரியாவுக்கு எதிரான ஒரு இராணுவ கூட்டணியை இணைப்பதென அமெரிக்காவும் அங்கு வடகொரியாவுக்கு எதிரான காய்களை நகர்த்தி வரும் சூழ்நிலையில்தான் வடகொரியாவுக்கு அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் வந்த அடுத்த நாள் ஒரு ஏவுகணை, பாலிஸ்டிக் ஏவுகணை மூலம் தன்னுடைய பாணியில் கிம் ஜாங் உன் பதிலடியை கொடுத்திருக்கின்றார். அடுத்து அமெரிக்காவின் நியூ ஆர்லியன்ஸ் நகரில் நடைபெற்ற தாக்குதல், அதில் பதினைந்து பேர் வரை வேகமாக வந்த கார் மூலம் சுடு தாக்குதல் நடத்தி கொல்லப்பட்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய குற்றப்புலனாய்வுத்துறை எஃப் பி ஐ இன்று ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் சில தினங்களுக்கு முன்னர் மெட்டா கண்ணாடிகளை கொள்ளளவு செய்ததாகவும், அவர் அந்த மெட்டா கண்ணாடிகளை பயன்படுத்தியது மட்டுமல்ல, தாக்குதல் நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு கெய்ரோ மற்றும் கனடாவுக்கு சென்றிருக்கின்றார் என்ற செய்திகளும் உறுதியாக இருக்கின்றன. கெய்ரோ எகிப்தினுடைய தலைநகரம். எகிப்திற்கும் கனடாவுக்கும் சில நாட்களுக்கு முன்பாக அவர் சென்றிருக்கின்றார். எதற்காக சென்றார், என்ன காரணத்திற்காக சென்றார் என்ற விடயங்கள் சொல்லப்படவில்லை. ஆனால் அவர் கெய்ரோவுக்கு சென்றார் என்ற விடயங்கள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.